எனக்கு சாக்லேட் பிடிக்கும்னு உங்களுக்கு தெரியுமா?
ம், தெரியும். இந்தா புடி.
அதெல்லாம் வாங்க முடியாது. நீங்க கொடுத்த உடனே வாங்கிக்கிட்டா அப்புறம் என் கெத்து என்ன ஆகுறது?
ஏய், இப்ப வாங்குவியா மாட்டியா?
காலையில நான் சொன்ன மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு வந்துட்டு அப்படியே ஒரு பார்வை பார்த்துட்டு மட்டும் போறீங்க. நீங்க என் பக்கத்துல வந்து நீ செலக்ட் பண்ண Dress ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு வாயிலிருந்து ஒரு வார்த்தை வந்துதா? இதெல்லாம் பண்ணாம வெறும் சாக்லேட் மட்டும் வாங்கிட்டு வந்து கொடுப்பாரா? நாங்களும் எதுவும் பேசாம அத வாங்கிக்கணும்.
இங்க பாரு, வம்பிழுக்காத, சாக்லேட் வாங்கிக்கோ.
எனக்கு வேணாப்பா.
தானே நானே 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 தானே நானே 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 தானே நானே நானே நானா.